சர்வதேச விண்வெளி மையத்திலிருந்து பிரிந்து டிராகன் விண்கலம் பூமியை நோக்கி புறப்பட்டது. அந்த காட்சிகளை பார்க்கலாம்.
All hooks open.
All hooks are open. And undocking confirmed. Freedom is free of its moorings. Suni Williams and Butch Wilmore begin their belated trip home.
Depart burn zero nominal and Dragon separation confirmed.
Undocking occurring right on time at twelve oh five A M Central Time, one oh five A M Eastern Time. Good motion, good stability on Dragon as it backs away.
Freedom, SpaceX on the big loop, depart burn zero nominal.
Good opening rate reported by the visiting vehicle officer.
சர்வதேச விண்வெளி மையத்திலிருந்து பிரிந்து டிராகன் விண்கலம் பூமியை நோக்கி புறப்பட்டது. இது தொடர்பான விரிவான தகவலை தெரிவிப்பதற்காக செய்தியாளர் கவியரசன் இணைப்பில் உள்ளார். கவியரசன், விவரங்களை சொல்லுங்கள்.
Dragon's attitude control system functioning as advertised.
வணக்கம் பராசக்தி. கடந்த ஆண்டு ஜூன் மாதம் இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த Sunita Williams ஆராய்ச்சிக்காக விண்ணில் இருக்கக்கூடிய சர்வதேச விண்வெளி மையத்துக்கு போயிருந்தாங்க. அவங்க திட்டமிட்டபடி எட்டு நாள்ல திரும்பி வந்திருக்கணும். ஆனா அவங்க சென்ற ஸ்டார்லைனர் விண்கலத்துல ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறு காரணமாக ஒன்பது மாதங்களுக்கு மேலாக அவங்க அங்கேயே இருக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுச்சு. எப்படியாவது அவங்க திரும்ப வரணும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இருந்தது. அதற்கான பணிகளை நாசாவும் அமெரிக்காவும் மேற்கொண்டிருந்தாங்க. இந்த அடிப்படையில எலான் மஸ்க் நிறுவனத்துக்கு சொந்தமான ஃபால்கன் ராக்கெட்ல க்ரூ டென் அப்படிங்கிற விண்கலம் வந்து அண்மையில விண்வெளி மையத்துக்கு போய் சேர்ந்தது. அதுலதான் இப்ப Sunita Williams திரும்பி வர போறாங்க. காலை எட்டு எட்டே கால் மணி எட்டரை மணி அளவுல Sunita Williams உள்ளிட்ட விண்வெளி வீரர்கள் வந்து அந்த க்ரூ டென் கேப்சூலுக்குள்ள போய் உட்கார்ந்துட்டாங்க. புறப்படுறதுக்கான தயாரிப்பு அவங்க அந்த பணி முடிந்த பிறகு சற்றேறக்குறைய இரண்டு மணி நேரத்துக்கு மேலாகும் அது அன்டாக்கிங் ஆகுறதுக்கு. அந்த அன்டாக்கிங் தான் இப்ப முடிஞ்சிருக்கு. சரியா சொல்லணும் அப்படின்னா பத்து முப்பத்தைந்து மணி அளவுல அந்த அண்டா அன்டாக்கிங் முடிஞ்சிருக்கதா தகவல் சொல்றாங்க. இதன் பிறகு அந்த கேப்சூல் வந்து விண்வெளிக்கு வரணும். இதற்கான ஒரு அட்டவணையை வந்து nasa வெளியிட்டு இருக்கிறாங்க. அதை நாங்க லைவ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
நாளை அதிகாலை மூன்றரை மணி அளவுல விண்கலம் வந்து பூமியை வந்தடையும்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த ப்ராசஸ் வந்து நாலு ஸ்டேஜஸ்ல நடக்கும். முதல்ல அன்டாக்கிங், அப்புறம் அங்கிருந்து விண்வெளியில இருந்து புவிவட்ட பாதைக்குள்ள வர்றது, அப்புறம் வேகத்தை குறைக்கிறது, அதுக்கப்புறம் பேராசூட் மூலமா கேப்சூலை பத்திரமாக கடல் பகுதியில தரையிறக்கிறது. இந்த மாதிரி நாலு ப்ராசஸ். இதுல எங்கேயுமே எந்த பிரச்சனையும் நடந்துடக்கூடாது. அந்த மாதிரி இருந்தாதான் விண்வெளி வீரர்கள் நான்கு பேரும் பாதுகாப்பாக பூமிக்கு திரும்ப முடியும். அதனால அதை ரொம்ப ஜாக்கிரதையா பண்ணுவாங்க, எந்த எரரும் வந்துடக்கூடாதுன்ட்டு. நாளை காலை மூன்றரை மணி அளவுல சுனிதா வில்லியம்ஸ் உள்ளிட்ட விண்வெளி வீரர்கள் பூமிக்கு திரும்புவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஒரு ஒன்பதரை மாதங்கள், சற்றேறக்குறைய சொன்னா பத்து மாதங்களுக்கு பிறகு பூமியில சுனிதா வில்லியம்ஸ் கால் வைக்க போறாங்க. இதுதான் தற்போதைய தகவல் பராசக்தி.
கவியரசன், சுனிதா வில்லியம்ஸின் ஒன்பது மாத பயணம் குறித்து ஏதாவது தகவல் இருக்கிறதா? அது குறித்து விரிவான தகவலை சொல்லுங்க.
பராசக்தி, நான் முன்பே குறிப்பிட்டபடி எட்டு நாட்கள்ல அவங்களுடைய பயணம் முடிஞ்சிருக்கணும். ஆனா தொழில்நுட்ப கோளாறு காரணமாக இந்த ஒன்பது மாதங்கள் அப்படிங்கிற அளவுக்கு நீண்டுருச்சு. இதை பத்தி சொல்லணும் அப்படின்னா, விண்வெளியில ஒரு வீரருடைய நீண்ட கால பயணம் அப்படின்னு இந்த பயணத்தை சொல்லலாம். ஏன்னா யாருமே இது வரைக்கும் ஒன்பது மாதங்கள் அங்க இருந்ததில்லை அப்படின்னு சொல்றாங்க. சுனிதா வில்லியம்ஸ் தான் ஒன்பது மாதங்கள் அங்க இருந்திருக்கிறாங்க. அதுல அவங்க பல்வேறு ஆய்வுகளை மேற்கொண்டிருக்கிறாங்க. அதாவது அவங்க திட்டமிட்டது போக இன்னும் பல ஆய்வுகளை மேற்கொண்டிருக்கிறாங்க. அதுல பல தரவுகள் சேகரிக்கப்பட்டிருக்கின்றன. அவையெல்லாம் நாசாவோட அவங்க பகிர்ந்துகிட்டு இருக்காங்க. இருந்தா கூட அது பத்தின முழுமையான விவரங்கள் எல்லாம் அவங்க பூமிக்கு திரும்பின பிறகு வரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. வீரர்கள் பூமிக்கு வந்த பிறகு nasa அதிகாரிகளோடு சேர்ந்து அவங்க செய்தியாளர்களை சந்திப்பாங்க அப்படிங்கிற ஒரு தகவலும் சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த செய்தியாளர் சந்திப்பில் பல்வேறு தகவல்கள் வெளியில வரலாம். முக்கியமாக விண்வெளி பத்தி, அங்க நடக்கக்கூடிய ஆய்வுகள் பத்தி, அல்லது சர்வதேச விண்வெளி மையத்துல மேற்கொள்ளப்பட்டிருக்கக்கூடிய பணிகள் பத்தி முக்கியமான விவரங்கள் வெளியில வரலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது.
தகவலுக்கு நன்றி கவியரசன்.
Itself. The approach ellipsoid exit, that basically is the end of integrated operations, where Dragon will cross that imaginary line, uh, to move, uh, beyond the neighborhood of the station, as it were, is scheduled about fourteen minutes from now.
பூமியை நோக்கி புறப்பட்ட டிராகன் விண்கலம் சர்வதேச விண்வெளி மையத்திலிருந்து பிரிந்து டிராகன் விண்கலம் பூமியை நோக்கி புறப்பட்டது. Sunita Williams பயணிக்கும் விண்கலம் பூமியை நோக்கி புறப்பட்டது. சர்வதேச விண்வெளி மையத்திலிருந்து பிரிந்து டிராகன் விண்கலம் பூமியை நோக்கி புறப்பட்டது. நாளை அதிகாலை மூன்று இருபத்தி ஏழு மணியளவில் டிராகன் விண்கலம் பூமியை அடையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. சர்வதேச விண்வெளி மையத்திலிருந்து பிரிந்தது டிராகன் விண்கலம் பூமியை நோக்கி புறப்பட்டது. Sunita Williams பயணிக்கும் விண்கலம் பூமியை நோக்கி புறப்பட்டது. நாளை அதிகாலை மூன்று இருபத்தி ஏழு மணியளவில் டிராகன் விண்கலம் பூமியை அடையும். சர்வதேச விண்வெளி மையத்திலிருந்து பிரிந்து டிராகன் விண்கலம் பூமியை நோக்கி புறப்பட்டது. Sunita Williams பயணிக்கும் விண்கலம் பூமியை நோக்கி புறப்பட்டது. நாளை அதிகாலை மூன்று இருபத்தி ஏழு மணியளவில் டிராகன் விண்கலம் பூமியை அடையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. சர்வதேச விண்வெளி மையத்திலிருந்து பிரிந்து டிராகன் விண்கலம் பூமியை நோக்கி புறப்பட்டது. Sunita Williams பயணிக்கும் விண்கலம் பூமியை நோக்கி புறப்பட்டது. நாளை அதிகாலை மூன்று இருபத்தி ஏழு மணியளவில் டிராகன் விண்கலம் பூமியை அடையும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
யூபிஎஸ்சி தேர்வுகளில் சாதிக்க வேண்டுமா? முற்றிலும் இலவச கட்டணத்தில் தலை சிறந்த பயிற்சி வழங்குகிறது சேவா பாரதி tamilnadu Jain metal குழுமம் இணைந்து நடத்தும் பாரதி பயிலகம் ஐஏஎஸ் அகாடமி. விண்ணப்பிக்க கடைசி நாள் இருபத்தைந்து மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. தொடர்புக்கு nine double zero three two four double two zero eight அல்லது contact dot B P E E twenty twenty five at Gmail dot com.